மாம்பலம் காவல் நிலையத்திலிருந்து ராமநாதபுரம் சென்ற கதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி ஆறு வரைக்கும் மாம்பலம் சட்ட ஒழுங்கு இன்ஸ்பெக்டர் நான். ரெண்டே முக்கால் வருஷம், ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம் ஆகிப்போச்சு. ஒரு நாள் காலையில் ஃபோன் வருது ஸ்டேஷனுக்கு. ஜ ஜவஹர் பாபு பேசுகிறேன். ஐயா யாருங்க? ஜ சிஎம் சிஎம் பிஏ பேசுகிறேன். ஐயா சொல்லுங்க ஐயா. உடனடியாக ஒரு நாலு கான்ஸ்டபிள் அனுப்புங்க, ஃபோன் சர்வீஸ்க்கு ஒரு நாலு கான்ஸ்டபிள் அனுப்புங்க. ஐயா என்ன ஐயா விஷயம்? ஒரு கடையை காலி பண்ணணும், கோர்ட் ஆர்டர் வாங்கியிருக்காங்களா? அதெல்லாம் தெரியாதுங்க, நீங்கள் ஆள் அனுப்புங்க அப்படின்னாரு. அப்படிலாம் நீங்கள் சொல்ல முடியாதுங்க. நான் யார் தெரியுமா? நான் சிஎம் பிஏன்னாரு. நான் யார் தெரியுமா? மோகன்ராஜ். போய் கேளுங்க, கோர்ட் ஆர்டர் வாங்கியிருந்தால் ஆள் அனுப்புங்க, அனுப்புங்க, நான் அனுப்புகிறேன். இல்லைன்னா யார் சொன்னாலும் அனுப்ப முடியாது. சரிதானா? ஃபோனை வைங்க நீங்கள் அப்படின்னு. You will face music அப்படின்னா. நாலாவது நாள் எனக்கு ராமேஸ்வரம் ராமநாதபுரம் ட்ரான்ஸ்ஃபர் வருது. ஆன் பப்ளிக் கிரவுண்ட்ஸ் அப்படின்னு. பப்ளிக் கிரவுண்ட்ஸ் ஏன் ஆன் ஆன் பப்ளிக் கிரவுண்ட்ஸ்னு போடுறாங்கன்னா, அதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வளர்ப்பு மகன் திருமணம் நடந்தது, சிவாஜி கணேசன் திருமணம். அப்போ நான் அடிக்கடி அவர் வீட்டுக்கு போக வேண்டியது இருக்கும். டே வாடா வா, ராஜரிஷி பெத்த மோனா வாடா, ராஜரிஷி பெத்த மோனா வாடான்னு சொல்லி எல்லாத்தையும் எங்கள் அப்பாவை பற்றி எங்கள் அப்பாவை பற்றி சொல்லி, அவர் தான் இந்தியாவிலேயே உண்மையான ஒரிஜினலான காங்கிரஸ்காரரு அப்படிம்பார். அதனால் சாதாரணமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் சிவாஜி கிட்டே போய் நிற்பேன்னு நினச்சிக்கிட்டு என்னை வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆன் பப்ளிக் கிரவுண்ட்ஸ் சொன்னாங்க. அப்புறம் விஜிலன்ஸ் என்கொயரிக்கு வந்தேன். ஒரு என்ன சார் மேலே குற்றச்சாட்டுன்னு, ஒயின் ஷாப்பில் நீங்கள் மாமூல் வாங்கினீங்க அப்படின்னாங்க. ஆமாம் sir, white one plus one paper கொடுங்க அப்படின்னா ஒன்றா கார்பன் வச்சு ஒன் ப்ளஸ் ஒன் கொடுத்தாரு. நான் உடனே உடனே ராஜீவ்காந்தி கொலை வழக்கு வேலையை பார்த்தேன். சில காரணங்களுக்காக வேலையை விட்டு அங்கேருந்து வெளியே வந்து மாம்பழத்தில் வந்து மாம்பழம் வாங்குறேன். என் லிமிட்டில் பதினாறு ஒயின் ஷாப்பு, நான் பதினாலில் தான் வாங்குவேன். ரெண்டு கடையில் வாங்க வாங்க மாட்டேன். ஒன்று சசிகலா சொந்தக்காரது, ஒன்று டிஎம்கேக்காரது, அங்கே வாங்க மாட்டேன். நான் பாக்கி பதினாலு கடையிலையும் வாங்கிட்டு இருந்தேன். நான் பத்திரமா வாங்குறேன். பாண்டி பஜார் இன்ஸ்பெக்டர் வாங்குறாரு, கோடம்பாக்கம் இன்ஸ்பெக்டர் வாங்குறாரு, நுங்கம்பாக்கம் இன்ஸ்பெக்டர் வாங்குறாரு அப்படின்னு. ஐயோ, அந்த அந்த டிஎஸ்பி வந்து அப்படியே எட்டி பார்த்தாரு, என்ன எழுதுற அப்படின்னாரு. ஏங்க மாமூல் வாங்கினதை பற்றி எழுதுறேன், ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறேன் அப்படின்னா. ஏன் என்னது டக்குன்னு புழிஞ்சு கிழிச்சு போட்டு அவ்வளோ போங்க போங்க நீ கிளம்பி போங்கன்னாரு. அதெல்லாம் போக முடியாது, ஒரு ஃபாண்டா கொடுங்க அப்புறமா தான் போவேன் அப்படின்னேன். அதுக்கு பிறகு தான் இந்த பார் வந்து லீகலாக வந்தது. லீகல் அது வரைக்கும் கள்ளத்தனமான பார் தான் இருந்தது. அப்படி தான் என்ன மாற்றுனாங்க. அங்கே போய் ராமநாதபுரம் போய் அப்புறம் சிவகங்கை மாவட்டத்தில் திருப்புவனத்துலலாம் இருந்துட்டு வேலையை விட்டு வந்தாச்சு. ராஜீவ்காந்தி ராஜீவ்காந்தின்னு போராடிக்கிட்டு இருக்கேன். கழகங்களை மீட்கவும் போராடிக்கிட்டு இருக்கேன். கழகங்களிலிருந்து தமிழகத்தை மீட்கவும் போராடி கொண்டிருக்கேன். கண்டிப்பாக வெற்றி கிட்டும். ஜெயஹிந்த்.